குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்ற ஆன்மீக குறிப்புகள், ஜோதிட குறிப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். சோபகிருது வருடம் மார்ச் மாதம் 17ஆம் நாள், பங்குனி மாதம் 4ஆம் தேதி. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் குறித்த தகவல்களை பார்க்கலாம். நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை, யமகண்ட நேரம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள். இன்றைய கிரக நிலவரம் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசியில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சூரியன், புதன், ராகு ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். இன்றைய 12 ராசிகள் குறித்த ராசி பலன்கள் தகவல்களை பார்க்கலாம்.
மேஷ ராசி அன்பர்களே, குரு சனி இணைவு உங்க ராசிக்கு இருக்கிறதுனால மூத்த சகோதரர், இளைய மனைவி இவங்க வழியில உங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். ஆயுள் இன்னைக்கு தீர்க்கமா இருக்கும். அறிவுரை கூறும் நபரா இன்னைக்கு இருப்பீங்க. அந்நிய மொழி ஏதாவது ஒண்ணு இன்னைக்கு கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பார்வை பார்க்கறதுனால குடும்பத்துக்கு பண வரவு நல்லா இருக்கும். நிர்வாக வேலையில இருக்கிறவங்களுக்கு லாபம், முன்னேற்றம் இது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். உங்களால உங்க குடும்பத்துக்கு நற்பெயர் இன்னைக்கு ஏற்படும். மூன்றாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சாரம் வாங்கி இருக்கிறதுனால எடுக்கும் முடிவுகள்ல இன்னைக்கு லாபமும் வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி உண்டு. இளைய சகோதரத்துக்கு தாயோட ஆதரவு இன்னைக்கு அதிகமா இருக்கு. மியூசிக் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கு. நான்காம் இட சந்திரன் 3ல வலுவா இருக்கிறதுனால கால்நடை சார்ந்த விற்பனைகள்லையோ உற்பத்திகள்லையோ லாபம் அதிகமா இருக்கும். வியாபாரங்களையுமே முன்னேற்றம் அதிகமா இருக்கும். காய்கறி, பழம் இது சம்பந்தமான வியாபாரங்கள்ல லாபம் அதிகமா இருக்கும். இளைய சகோதரத்துக்கு லாபம் அதிகமாக இருக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. 10ஆம் இடத்துல சனி 11ல இருக்கிறதுனால தொழிலால லாபம் ஏற்படும். உங்களுக்கு நல்ல தொழிலாளர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலமா தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்கும். பெட்ரோல், ஆயில், காலணி தயாரிக்கும் இடங்கள், கல், மண், ஒர்க் ஷாப், லேத்து இது சம்பந்தமான வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். லாபமாகவும் இருக்கும். லாபத்துல உங்களுக்கும் உங்க குடும்பத்தோட பங்குகளுமே அதிகமா இருக்கும். அவங்களுமே உங்களுக்காக சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
9ஆம் இடத்தை குருவும் சந்திரனும் பார்க்கறதுனால பதவி, பட்டம், பாராட்டு இது எல்லாமே உங்களை தேடி வரும். குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அன்னதானம் ஏதாவது ஒரு கோவில்ல செய்யறதுக்கு முடிவு பண்ணுவீங்க. கோவில் வேலைகள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ரிஷப ராசி அன்பர்களே, ராசிக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு கோபம், தலைக்கு மேல இன்னைக்கு கோபம் வரும். எளிதில் வந்து உணர்ச்சி வசப்படுவீங்க. இன்னைக்கு நிறையா கோவப்பட்டு அதாவது அதிகமான கடினமான வார்த்தைகளை இன்னைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட வேகம், சுறுசுறுப்பு இது எல்லாமே இன்னைக்கு அதிகமா இருக்கும். தொழில்லையுமே இன்னைக்கு வேகம் கூடும். தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி இவங்கெல்லாம் இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடத்துல தேவையில்லாத சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. காகத்துக்கு எள் சாதம் வைங்க. அதாவது இயலாதவங்களுக்கு செருப்பு, குடை, உணவு இந்த மாதிரி ஏதாவது தானமா கொடுங்க. தொழில்லையுமே இன்னைக்கு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்க தொழிலும் குடும்பமுமே நல்ல நிலைக்கு வரும். லாபஸ்தானத்துல புதன், ராகு, சூரியன் இவங்கெல்லாம் இணைவு பெற்றிருக்கிறதுனால சாரங்களின்படி பார்த்தீங்கன்னா லாபங்கள் வரும். ஆனால் அதற்கேற்ப விரயங்களுமே இன்னைக்கு இருக்கும். இரண்டாம் இட சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்துக்கு தாயோட ஆதரவு அதிகமா இருக்கும். இனிய பேச்சுகள் இன்னைக்கு வந்து பேசுவீங்க உங்க தொழில் சம்பந்தமான இடங்கள்ல. ஆரம்ப கல்வியில இன்னைக்கு வந்து இனிமையான காலமா இருக்கும். தன வரவும் அதிகமா இருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கற்கும் கலைகள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். மியூசிக் டிபார்ட்மெண்ட்ல சாதனை புரிவதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. தொழில் பிரச்சனைகளுக்காக எடுக்கும் முடிவுகள் இன்னைக்கு லாபமான முடிவை தரும். வழக்குகள்லையுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. 8ஆம் வீட்டுக்கு குரு சந்திரன் பார்வை இருக்கிறதுனால புத்திசாலித்தனம் மேம்படும். உங்களோட புத்தி வந்து இன்னைக்கு பலமா இருக்கும். உலகிற்கு தேவையான முக்கியமான விஷயங்கள், மறைந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு வெளிப்படும். சற்று முன்கோபம் அதிகமா இன்னைக்கு இருக்கும். தாயோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நினைவாற்றல் மேம்படும். சளி, இருமல், காய்ச்சல் இது மாதிரி குளிர் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தாயார். மிதுன ராசி அன்பர்களே, உங்களோட வேலைகள்ல இன்னைக்கு பெற்றோரோட ஆதரவு இன்னைக்கு அதிகமா இருக்கு. கல்வியில சின்ன சின்ன பிரச்சனைகள், மந்தப்போக்கு இது எல்லாமே இன்னைக்கு ஏற்படும். இரண்டாம் அதிபதி ராசியில இருக்கிறதுனால குடும்ப வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தினர் மூலமா உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினரோட ஆதரவும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆரம்ப கல்வி இன்னைக்கு நல்லபடியா படிப்பீங்க. அறிவுபூர்வமான பேச்சு, இனிமையான பேச்சு இது எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு வெளிப்படும். இழந்த பொருட்களை இன்னைக்கு மீண்டும் பெறுவீங்க. நான்கில் கேது இருக்கிறதுனால வீடு, வண்டி இது சம்பந்தமான விரக்தி மனநிலையில இன்னைக்கு இருப்பீங்க. தாழ்வு மனப்பான்மை ஏதாவது ஒண்ணு உங்ககிட்ட இருக்கும். தாயோட அன்பு உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். தாயோட உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. களத்திரஸ்தானத்துக்கு குரு சந்திரன் பார்வை இருக்கிறதுனால வரன் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கு இன்னைக்கு.
தாய் வழியில பெரிய குடும்பத்துல இருந்து வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அழகும் புத்திசாலித்தனமும் நிறைந்த வரனா உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு தொழில்ல வருமானம் அதிகமா இருக்கும், லாபமும் அதிகமா இருக்கும். பயணம் இன்னைக்கு சிறப்பா நல்லபடியா போகும். வெளிநாடு யோகம் உங்களுக்கு கைக்கூடி வர்ற நல்ல நாளா இருக்கு. ஆயுள் ஸ்தானம் சுத்தமா இருக்கிறதுனால ஆயுள் இன்னைக்கு தீர்க்கமா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நோய்கள்ல இருந்து இன்னைக்கு விடுபட்டுருவீங்க. நீர் சம்பந்தமான பகுதிகளில் வேலை செய்யறவங்க கவனமா பார்த்து இருக்கணும். மூதாதையரோட மரபு பொருட்கள், வழி வழியா வர்ற மரபு பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்சூரன்ஸ், பென்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபமான ஒரு செய்தியை தரும். உங்களோட துறைகள்ல ஆராய்ச்சி வரைக்கும் போய் புலமை பெறும் அளவுக்கு நீங்க இன்னைக்கு படிப்புல முன்னேறுவீங்க. உங்களோட ராசியான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் பெருமாள். கடக ராசி அன்பர்களே, ராசி அதிபதி விரயஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களால சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படும். பெயருக்கு களங்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கவனமாயிருங்க. தேவையில்லாத செலவுகள்னால பண விரயம் அதிகமாகும். செயல்பாடுகள்லையும் காரியங்கள்லையுமே அலட்சிய போக்குனால அதுல வெற்றி அடைய முடியாத நிலையில இருப்பீங்க. மூன்றாம் இட கேது இருக்கிறதுனால சகோதரரோட சப்போர்ட் இல்லையே அப்படிங்கிற ஒரு விரக்தி நிலை இன்னைக்கு இருக்கும். உங்களோட வழக்குகள்ல வெற்றி கொள்ள முடியாத நிலையில இன்னைக்கு இருப்பீங்க. ஆறாம் பாவகத்தை குருவும் சந்திரனும் பார்வை செய்யறதுனால தலையில் நீர், கல்லீரல், இடுப்பு இது சம்பந்தமான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாமே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. களத்திரஸ்தானம் சுத்தமா இருக்கிறதுனால தெரிந்த குடும்பத்து வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில உடன் வேலை செய்யற வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறம் குறைவான, வசதி, உருவம், படிப்பு இதுல ஏதாவது வித்தியாசம் அதிகம் உள்ள வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில் இன்னைக்கு நல்லா நடக்கும். ஆயுள் ஸ்தானத்துல ஆயுள் காரகனான சனி மற்றும் செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இணைஞ்சு இருக்காங்க. அதனால ஆயுள் தீர்க்கமா இருக்கும். பெண்களால் அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயுதங்கள் பக்கத்துல வேலை செய்யும் போது பார்த்து கவனமா வேலை செய்யணும். நீருக்கு பக்கத்துல வேலை செய்யும் போதுமே பார்த்து கவனமா வேலை செய்யணும். பாக்கியஸ்தானத்துல புதன், ராகு, சூரியன் இவங்கெல்லாம் இணைஞ்சு இருக்கிறதுனால தந்தை உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு செல்லும் யோகம் இன்னைக்கு உண்டு. அதிகாரம் மிக்க அரச பதவி கிடைக்கும் உங்களுக்கு. வெளிநாட்டு சொத்துகள் வாங்குற அளவுக்கு வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கும். தொழில் ஸ்தானத்துல குருவும் சனியும் இணைஞ்சு இருக்கிறதுனால தொழில் இன்னைக்கு நல்லா நடக்கும். தொழிலாளர்களுக்கு உணவு, குடை, செருப்பு இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி கொடுங்க. அதை தானமா கொடுங்க. முடிஞ்சா அவங்கள குடும்பத்தோட சுற்றுலா அழைச்சி செல்றதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்களோட ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் சிவன், பார்வதி.
சிம்ம ராசி அன்பர்களே, ராசி அதிபதி 8ல் மறைவு பெற்றிருக்கிறதுனால குரு சாரமும் வாங்கி இருக்கிறதுனால இன்னும் பல துறைகள்ல நீங்க ரகசியமா ஆராய்ச்சி பண்ணுவீங்க, புத்திசாலியா இருப்பீங்க. இரண்டாம் இட கேது இருக்கு. கேது, சூரியன், புதன், ராகு இவங்கெல்லாம் இணைவு பெற்றிருக்கிறதுனால கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சுல இன்னைக்கு ஆன்மீகமும் அதிகமா இருக்கும். கொஞ்சம் எரிச்சலாகவும் பேசுவீங்க. அந்த மாதிரி ரெண்டும் கலந்து இருப்பீங்க. ஐந்தாம் இட குரு சந்திரன் இணைவுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு போறதுக்கு யோகமான நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. பெயர், பாராட்டு, புகழ் இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. ஆறாம் இடம் சுத்தமா இருக்கிறதுனால பெரிதாக எதிரிகள் பிரச்சனை இன்னைக்கு இருக்காது. மனைவிக்கு சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வந்து போகும். தொடை, பல், எலும்பு மஜ்ஜை இந்த மாதிரி சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகளும் இது சம்பந்தமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல குரு சனி இணைவு பெறதுனால ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். கோவில் அறப்பணியில கலந்துக்குவீங்க, யாகங்கள்ல கலந்துக்குவீங்க. இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே நீங்க வந்து இன்னைக்கு ஈடுபடுவீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால ஆயுதம் சம்பந்தமான தொழில்களோட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு நல்லா நடக்கும். மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கிறதுக்குள்ள வேலைகளும் இன்னைக்கு நல்லா நடக்கும். லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால லாபம் அதிகமா இருக்கும். மூத்த சகோதரருக்கு லாபம் அதிகமா இருக்கும். இரண்டாம் திருமண வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வழி இருக்கு. கால்நடையிலால லாபம் அதிகமா இருக்கு. நண்பர்களால உதவி, நன்மைகள் இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையும் இன்னைக்கு உண்டு. உங்களோட ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் நெல்லையப்பர். கன்னி ராசி அன்பர்களே, ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணம் வந்து இன்னைக்கு அதிகமா இருக்கும். கற்பக விநாயகரை வணங்குங்க. ஆன்மீக பேச்சுகள், தத்துவம் இது சம்பந்தமான பேச்சுகளாகவே இருக்கும். தாய் ஸ்தானத்துக்கு குரு சந்திரன் பார்வை இருக்கிறதுனால தாயோட உடல்நிலை பிரச்சனை வந்து நிவர்த்தியாகும். ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து அது வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி, தோட்டமுள்ள வீடு இது எல்லாமே இன்னைக்கு வாங்குவீங்க. மேல்நிலை கல்வியில கலகலப்பா ஜாலியா இன்னைக்கு படிப்பீங்க. புத்திரஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல வழக்கு, கடன் இது சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்க. குழந்தை பாக்கியம் வந்து கொஞ்சம் தாமதமாகும். அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். களத்திர ஸ்தானாதிபதி 8ல இருக்கிறதுனால மனைவியுடன் சண்டை சச்சரவு இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பீங்க. கூட்டு தொழில் குறித்த பிரச்சனைகள் இன்னைக்கு நிறைய இருக்கும். மனைவிக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 8ஆம் இடத்துல குருவும் சனியும் இணைவு பெற்றதுனால ஏதேது ஒரு கலையில ஆராய்ச்சி செய்யும் திறமை இன்னைக்கு அதிகமா இருக்கும். கோவில்கள்ல ஏதேனும் வேலை கிடைக்கும்.
ஆயுள் வந்து இன்னைக்கு தீர்க்கமா இருக்கும். 6ஆம் இடத்துல செவ்வாய் 9 பார்க்கறதுனால தந்தையுடன் சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்படும். தந்தைக்கு உடல்நல கோளாறுகள் வந்து போகும். வெளிநாடு போறவங்களுக்கு அங்க ஏதாவது விரய செலவுகள் அதிகமாகும். தொழில் ஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால காய்கறி, பழம், நீர், மீன், கால்நடை சம்பந்தமான வேலைகள் இது எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கும் செவ்வாய் சாரம் வாங்கி இருக்கிறதுனால வேலையில சின்ன சின்ன விரயங்கள் இல்லைன்னா கடன் வாங்குற நிலைமை இதெல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். உங்களோட ராசியான நிறம் மல்டி கலர். வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். துலாம் ராசி அன்பர்களே, குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால பழகுவதற்கு இனிய நபரா இன்னைக்கு இருப்பீங்க. பெரியோரோடது ஆதரவும் நட்பும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். 2ஆம் இட சனி பார்வையினால பேச்சுல கடுமை, வருமானம் அதிகமா இருக்கும். ஆரம்ப கல்வியில சின்ன சின்ன பிரச்சனைகள், சுணக்கம் இது எல்லாமே இருக்கும். குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளும் இன்னைக்கு வந்து போகும். 3ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைவு பெற்று இருக்கிறதுனால சகோதரர் வந்து நன்றாக இருப்பார். பெற்றோர் ஆதரவு சகோதரருக்கு இருக்கும். நல்ல முடிவுகள் எடுத்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கும். தைரியம் அதிகமா இருக்கும். இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கும். தாய் ஸ்தானம் சுத்தமா இருக்கிறதுனால தாயோட உடல்நிலையில முன்னேற்றம் அதிகமா இருக்கும். மேல்நிலை கல்வியில பட்டம் வாங்குற அளவுக்கு நீங்க முன்னேறி போவீங்க. வீடு, வண்டி இதெல்லாமே சேர்க்கை இன்னைக்கு இருக்கு. உறவினர்களால ஆதாயம் அதிகமா இருக்கு. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புத்திரஸ்தானத்துல சனி, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இணைவு பெற்று இருக்கிறதுனால குழந்தை பேறு ஏற்படுறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள், தாமதம் இதெல்லாம் ஏற்படும். சுய சிந்தனையில இன்னைக்கு தடுமாற்றம் இருக்கும். பூர்வீக சொத்துல இன்னைக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனம் வந்து ஒரு தெளிந்த நிலை இல்லாம இன்னைக்கு இருக்கும். குலதெய்வ வழிபாடு அவசியமா பண்ணுங்க. 6ஆம் இடத்துல புதன், ராகு, சூரியன் இவங்கெல்லாம் இணைஞ்சிருக்கிறதுனால உஷ்ண சம்பந்தமான வியாதி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, ஃபுட் பாய்சன், தலைவலி இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு சனி பார்வை இருக்கிறதுனால வேலையில சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து கடைசியில வெற்றியாகவே முடிஞ்சிடும். மனம் ஒரு தெளிவில்லாத நிலையில இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. சோர்வாக இன்னைக்கு உணர்வீங்க. தனஸ்தானத்துக்கு குரு சந்திரன் பார்வை இருக்கிறதுனால துன்ப துயரங்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில வளம் சேரும். உங்களை முன்னுதாரணமா வச்சு பலர் உங்களை பின்தொடர்வாங்க. அந்த அளவுக்கு உங்களோட முன்னேற்றம் அதிகமா இருக்கும். தன வருவாய் நல்லா இருக்கும். குடும்பத்தோட முன்னேற்றமும் இன்னைக்கு நல்லா இருக்கும். குரு 6ல இருந்து சனி பார்வை படுறதுனால நீரிழிவு, காது, தலை, குடல் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகளும் இது சம்பந்தமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தாய்க்கும் மகனுக்கும் உறவுல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மற்றவர்கள் உங்களை விரும்பும் நல்ல மனிதரா இன்னைக்கு பெயர் எடுப்பீங்க. தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி, குரு இவங்கெல்லாம் இணைஞ்சிருக்கிறதுனால தொழில்ல சின்ன சின்ன குளறுபடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விபத்துகள் ஏற்படும் வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. அதனால கவனமா பார்த்து போயிட்டு வாங்க. மாமியார் ஸ்தானம் பாதிக்கப்படுறதுனால மாமியார் மூலமா ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்கள் தொடர்பு பணிகள்ல இன்னைக்கு வேலைகள் நல்லா லாபமா முடியும். லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மூத்த சகோதரரோட மனசங்கடம், ஏதாவது பிரச்சனை, சண்டை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் திருமண வாய்ப்பு இன்னும் அமையலையே அப்படின்னு சொல்லி விரக்தியா இருப்பீங்க. வேலையில நீங்க போடுற எஃபர்ட்டுக்கு உங்களுக்கு தகுந்த லாபம் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மனசங்கடம், விரக்தி இது எல்லாமே இன்னைக்கு இருக்கும். நண்பர்களோட உதவியை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கலையேன்ற மன வருத்தமும் இன்னைக்கு இருக்கும். சுப விரயங்களும் இன்னைக்கு அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தனுசு ராசி அன்பர்களே, ராசியில குருவும் சந்திரனும் பார்வை விழறதுனால இன்னைக்கு தெளிந்த மனநிலை இருக்கும். இனிமையான நபர் அப்படின்ற பெயர் வாங்குவீங்க. வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு முன்னேற்ற பாதையை வழிவகுத்து அதுல போய்கிட்டே இருப்பீங்க. புத்திரஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. பெண்களால வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவீங்க. வெளிநாட்டு பயணம் செல்வதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. கூட்டு தொழில் இன்னைக்கு நல்லா நடக்கும். ஆயுள் ஸ்தானம் சுத்தமா இருக்கிறதுனால ஆயுள் இன்னைக்கு தீர்க்கமா இருக்கும். குளிர்ச்சி சம்பந்தமான நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீருக்கு அருகே வேலை செய்யும் போது கவனமா பார்த்து வேலை செய்யுங்க. உணவு வகைகள் நல்லா இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா சாப்பிடுங்க. பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், சனி, சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் இணைவு பெற்று இருக்கிறதுனால தந்தையுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து போகும். கோவில் வேலையில கொஞ்சம் லேட்டாகவே நடக்கும், தாமதமாகும். தந்தை வழி உறவுகள், மாமனார் வழி உறவுகளோடு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாரிசு வேலை வர்றதுக்கான வாய்ப்புகளும் தாமதமாக இருக்கு. தொழில் ஸ்தானத்துல கேது, செவ்வாய் இவங்கெல்லாம் இணைஞ்சிருக்கிறதுனால மாமியாரோட பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் குறித்த விரக்தி உங்களுக்கு அதிகமா இருக்கும். இன்னும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்ற விரக்தி நிலை இன்னைக்கு இருக்கும். வியாபார லாபம் குறைவாகவே இருக்கும். இருப்பிட மாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கு. லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால எண்ணங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நண்பர்களால எதிர்பார்த்த நன்மைகள், உதவிகள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாகனங்களால யோகமான நாளா இன்னைக்கு இருக்கு. உங்களோட ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகிற நல்ல நாளா இன்னைக்கு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு எந்த கிரக பாதிப்பும் இல்லாததுனால உங்களோட உடல்வாகு இன்னைக்கு நல்லா இருக்கும். நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். முன்னேற்றப்படிகள்ல ஏற தொடங்கிட்டீங்க.
கலத்திரஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால விரைவிலேயே வரன் அமையும். சந்திரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால மனைவிக்கு சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வந்து போகும். மனைவியுடன் சண்டை, வாக்குவாதம் இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழிலையும் குழப்பம், சண்டை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு உறவுகளோடு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால சுய தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். தீய கர்மாக்களை போக்குற மாதிரி நல்ல செயல்கள் இன்னைக்கு செய்வீங்க. உங்களோட புண்ணியத்தினுடைய அளவு இன்னைக்கு அதிகமாகும். அடுத்தவங்களுக்கு இன்னைக்கு போதனை செய்வீங்க. லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை விழுது. ராசியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் சனி இருந்து அவர் லாபஸ்தானத்தை பார்க்கறாரு. அதனால உங்களோட லாபத்தோட அளவு இன்னைக்கு அபரிமிதமா இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகளோடு இணக்கமா இன்னைக்கு இருப்பீங்க. விரயஸ்தானத்துக்கு குருவும் சந்திரனும் பார்வை செய்யறதுனால சுப விரயங்கள் தான் இன்னைக்கு இருக்கும். பெருமளவு மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைஞ்சு அந்த பிரச்சனைகளுமே உங்களுக்கு குறைஞ்சு சிறிய அளவா உங்களுக்கு இன்னைக்கு மாறிடும். எதிரியோட நிலை சற்று தடுமாற்றமா இன்னைக்கு இருக்கும். தூக்கம் இன்னைக்கு நல்லா வரும். சைனஸ், ஜலதோஷம் இந்த சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் அனுமன். கும்ப ராசி அன்பர்களே, ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறதுனால செவ்வாய் சுக்கிரன் இவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால சுய மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உயரும். பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட கவனமா இருங்க, ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்ட கவனமா இருங்க. சுய தொழில்ல இன்னைக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கு. மூன்றாம் இடத்துல குருவும் சனியும் இணைவு பெறதுனால மனைவி புத்திசாலியா இருப்பாங்க. உடன் பிறந்தோர் மூலம் உங்களுக்கு ஆதாயம் அதிகமா இருக்கும். வெற்றிகள் கிடைக்கும். கானா பாடல், நாட்டுப்புற பாடல் இந்த சம்பந்தமான பாடல்கள்ல வந்து இன்னைக்கு முன்னேற்றம் இருக்கும். அந்த வழிகள்ல அந்த தொழில்கள் செய்யறவங்களுக்கு. தாய் ஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால தாய்க்கு சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கனரக வண்டிகள் இன்னைக்கு வாங்குவீங்க. காலி மனை வாங்குறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிப்புகள் அது சம்பந்தமான வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். ஐந்தாம் பாவகத்துல சந்திரன் இருக்கிறதுனால, அதுவும் புதன் சாரம் வாங்கி இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கொஞ்சம் பிரச்சனைகளாகவும் தாமதமாகவுமே கிடைக்கும். பிள்ளைகளுக்கு ஆரம்ப கல்வியில பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ அருள் தேவைப்படுது. அதனால குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க. ஆறாம் பாவாதிபதி 5ல இருக்கிறதுனால தோள்பட்டை, ஸ்கின், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கருத்தரிப்பதுலயுமே சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து போகும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு கிடைக்கும் குழந்தை பாக்கியம். பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால தந்தையோட உடல்நிலை மேம்படும். தந்தை வழி உறவு, மாமனார் வழி உறவு இதெல்லாமே வந்து இன்னைக்கு பலமா இருக்கும். வெளிநாடு யோகம் இன்னைக்கு நல்லா இருக்கு. தந்தையோட சொத்துகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உயர் பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வரும். பதவி, பட்டம், பாராட்டு இது எல்லாமே உங்களை தேடி வர்ற நல்ல நாளா இருக்கு. ராசியாதிபதி 10ல பார்வை செய்யறதுனால உங்களோட சுய முயற்சினால உங்க தொழில் முன்னேற்றம் அடையும். உங்களோட ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள்.
மீன ராசி அன்பர்களே, உங்களால உங்க குடும்பத்துக்கு இன்னைக்கு பணவரவு கிடைக்கும். உங்களை வச்சு உங்க குடும்பத்துக்கு பெயர், புகழ், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பேச்சுகளால விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிவுகள்லையுமே கவனம் தேவை, இல்லைன்னா விரயம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. விளையாட்டுல சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து போகும். இளைய சகோதரத்துக்கு விரயம் அதிகமா ஏற்படும். தாய் ஸ்தான சந்திரன் புதன் சாரம் வாங்கி இருக்கிறதுனால தாயோட சின்ன சின்ன மன வருத்தம் வந்து போகும். தாய்க்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. வீடு, வண்டி, வாகன யோகம் எல்லாமே கொஞ்சம் தாமதமாகும். இல்லை அது எல்லாமே உங்கள்கிட்ட இருந்தாலும் அதை யூஸ் பண்ண முடியாத நிலைமையில நீங்க இருப்பீங்க. மேல்நிலை கல்வி வந்து இன்னைக்கு சுமாரா இருக்கும். ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன், செவ்வாய், சனி, குரு இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும். பெண்களால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதயம், கால், ரத்தம், ஹார்மோன், பல், எலும்பு இது சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனை அதிகமா இன்னைக்கு இருக்கும். ஒன்பதாம் இட சனி பார்வையினால தந்தை சொத்துக்கள்ல விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தைக்கு சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாடு செல்றதுலையுமே இன்னைக்கு தாமதமான நிலையே இருக்கும். பதவி உயர்வு தாமதமாகும் நிலையில இருக்கு. 10ஆம் இடத்துல குரு சந்திரன் பார்வை விழறதுனால படிப்பு சார்ந்த வேலையை செய்யறவங்களுக்கு கொஞ்சம் சுமாரா இருக்கும். படிப்பு வேற தொழில் வேறையா இருக்கிறவங்களுக்கு அவங்களோட தொழில்ல இன்னைக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கும். வாகனம், வீடு இது சம்பந்தமா வாடகைக்கு விடுறவங்க, காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடுறவங்க, இந்த மாதிரி சம்பந்தமான வேலைகள் எல்லாமே சிறு சிறு பிரச்சனைகளை சந்திப்பாங்க. வித்தைகளையே தொழிலா செய்யறவங்க, அதாவது வித்தைகளை கற்றுக் கொடுக்கறவங்க, அந்த தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு வருமானம் குறைவு ஏற்படும். இல்லைன்னா தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி.